ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெங்காய பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான ஆனியனை கட் பண்ணிவிட்டு ஆச்சி பஜ்ஜி போண்டா மிக்ஸ் தான் இன்றைக்கி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை போட்டு மிக்ஸ் பண்ணி சிம்பிளாக ஒரு வெங்காய பக்கோடா செஞ்சு முடிச்சாச்சு. கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஆனியனை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை தூக்கி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் நல்லா மொறு மொறு பக்கோடா ரெடி. இது குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். செய்ய போகிறோன்னா வெங்காய பக்கோடா செய்ய போகிறோம். குழந்தைங்க வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் சிம்பிளாக வீட்டில் ஒரு ஆனியன் பக்கோடா தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஆனியனை நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஆச்சி பஜ்ஜி போண்டால மிக்ஸ் பண்ணி அப்படியே ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அப்படியே போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக வெங்காய பக்கோடா ரெடி. இது குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.